கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 17:5. என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த உலக வாழ்வில் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க முடியும் என்று சொல்ல முடியாது. வாழ்வில் பிரச்சனைகள் எழும்பும்போது, ஐயோ என் கால் சறுக்குகிறதே, நான் என்ன செய்வேன் என்று நாம் கலங்குகிற வேளைகளும் நம் வாழ்வில் வரத்தான் செய்கிறது. ஆகவே கர்த்தரையே நோக்கி பார்த்து அவரே நம்மை தாங்கி ஸ்திரப்படுத்த கருத்தாய் ஜெபிப்போம். கர்த்தரை நோக்கி பார்க்கிற நம்மீது அவர் தமது கிருபையை அருளி செய்து காப்பார். தேவ கிருபை எப்படிப்பட்ட நிலைமையையும் முற்றிலுமாய் மாற்றவும் தாங்கி வழிநடத்தவும் நம் ஒவ்வொருவருக்கும் போதுமானதாக இருக்கிறது. ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.